அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, கணக்கம்பட்டி ஐயா கோயிலுக்கு போயிருந்தோம். அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே திருவாவினன்குடி பெரிய நாயகி அம்மன் கோவில்னு சொல்லி பழனி போயிருந்தப்போ கோவில்களுக்கெல்லாம் போயிருந்தேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? அப்போ தான் பார்த்தீங்கன்னா அங்கே கோயில்களுக்கு போயிட்டு அப்படியே கணக்கம்பட்டி போய் கணக்கம்பட்டி ஐயாவையும் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். குழந்தைகளும் வந்திருந்தாங்க. நாங்கள் ஃபேமிலியாக போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தோம். நான் யூடியூப் ஆரம்பித்தப்போ பார்த்தீங்கன்னா, ஆரம்பித்த புதுசில் ஒரு தடவை கணக்கம்பட்டி போய் வீடியோ எடுத்து போட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோஸ் வந்து அதிகமான வியூஸ் போனது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐயாவோட வீடியோ தான். அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. நீ இதை பண்ணு அப்படின்னு ஐயாவே உத்தரவு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அதனால் அதுலேருந்து தொடர்ந்து போட ஆரம்பித்தேன். நான் வந்து பெரிய அளவில் ரீச் எல்லாம் பார்க்கல, ஆனாலும் நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். இடையில ஒரு ஹெல்த் இஷ்யூ, எனக்கு ஒரு சர்ஜரி பண்ணாங்க. அதனால் கிட்டத்தட்ட 1 இயர் பக்கமாகவே ஒரு பிரேக் ஆச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். என்னால் முடிஞ்ச வீடியோஸ், அதாவது வியூவர்ஸ் உங்களை எல்லாம் நான் எப்படி நினைக்கிறேன்னா, என்னோட கூட பிறந்த, அதாவது அன்பான அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி, உற்றார் உறவினர் மாதிரி நீங்கள் எல்லாரும் எனக்கு எல்லாம் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10 நாளுக்குள்ள நம்ம ஃபேமிலி நல்லா க்ரோத் ஆகிருக்குது. நிறைய பேர் வந்து அக்கா, அம்மா அப்படி எல்லாம் சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மனசுக்குள்ள பெரிய சந்தோஷம். ஏன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துட்டேன் லைஃப்பில். அதுவும் சின்ன பொண்ணாக இருக்கும்போது இருந்தே எனக்கு நிறைய சேலஞ்சிங். நான் அது வந்து தனியாக ஒரு வீடியோவில் பர்சனலாக என்னை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுத்து நான் ஒரு வீடியோ எடுத்துட்டு நான் அதில் தெளிவாக சொல்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து ஐயாவை பற்றி எனக்கு தெரிஞ்சது ரொம்ப பெரிய அளவில் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதையெல்லாம் உங்கள் கூட பகிரணும்னு சொல்லித்தான் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இருந்து ரொம்ப ஒரு மன கஷ்டம். அது என்னென்னா வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ரண வேதனை. வீட்டுக்குள்ளே ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் என்னென்னா பிஸ்னஸ் ஆகட்டும் மற்ற எல்லா விதத்துலேயும் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை. அவ்வளோ ஒரு மனசெல்லாம் கலங்கி கடவுள்கிட்ட என்னென்னா, ஏன்பா நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் என்னை இப்படி சோதிக்கிற ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லாத மாதிரி தவிக்கிறேனே அப்படின்னெல்லாம் ரொம்ப மனசு விட்டு அழுது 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 துவண்டு போயிருந்தேன். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, எதேச்சியாக நான் வீடியோ ஓப்பன் பண்ணி இன்ஸ்டாகிராமோ யூடியூபோ பார்த்தா, நீ கலங்காதடா சாமி, உனக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய வாசகங்கள். அதாவது நான் மனசுல என்ன தோணி எதனால அப்படி சங்கடப்பட்டுட்டு இருக்கிறனோ அதுக்கு ஒரு பதில் சொல்ற மாதிரி. எனக்கு வந்து அப்பா இப்பதான் தவறினாரு. நான் ஏற்கனவே வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அப்பா தவறி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 1.75 வருஷத்துக்கு பக்கம் ஆகுது. அதனால நிறைய அப்பாவை நினச்சிட்டு எல்லாமே ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி நிறைய அழுதது கணக்கே இல்லைங்கிற அளவுக்கு நிறைய மனசு நொந்து இருந்தேன். அந்த டைங்கள்ல எல்லாம் ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே கூடவே வந்து பேசுற மாதிரி அவர் சொல்ற ஒவ்வொன்றும் கரெக்டா நம்ம வந்து அப்ப என்ன மனவேதனையில் இருக்கிறோமோ அதுக்குண்டான பதிலை அவர் அவ்வளோ அழகா யதார்த்தமான நடையில சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் நான் எனக்குன்னே எடுத்துக்குவேன். எடுத்து அதே போல பார்த்தீங்கன்னா இப்போ வியூஸ் அதிகமாக வந்து ஓரளவுக்கு நம்ம சேனல் இதாகும்போது, நீ கடலளவு கேட்ட நான் அதாவது சாரி கொஞ்சம் பிரேக் ஆயிருச்சு. நீ கடுகளவு கேட்ட நான் கடலளவு தரண்டா சாமி, பத்திரமா வச்சுக்கடா சாமி அப்படின்னு. இது எவ்வளோ ஒரு வாக்கியம் பார்த்தீங்களா? இந்த வாக்கியம் படிச்சுட்டு எனக்கு மனசெல்லாம் அவ்வளோ ஒரு பூரிப்பு. நம்ம வந்து கடவுளோட பார்வையில நல்லவங்களா தெரிஞ்சிருக்கோம், நம்மளோட எண்ணங்கள் அதெல்லாம் நல்லா இருந்தா கடவுள் எப்பவும் நம்ம கூட இருப்பார்னு நான் நம்புறேன்.